ஆனா சூர்யா அங்க போய் சாமி கும்பிட்டாரு, கூட போனது யாரு? நீங்க ஒரு முஸ்லீம்ங்கிறனால அந்த முஸ்லீம் இதுல கரெக்டா நீங்க இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்து மதத்தை சீண்டது தப்பு தானே. மக்கள் மத்தியில வந்து அந்த மேடையை பயன்படுத்தி இந்துக்களை இழிவுபடுத்தும் போது, இந்த நாட்டுக்கு விரோதமா கருத்துக்களை கக்கும் போது தான் பிரச்சனை வருது. நீங்க என்ன பண்ணுனீங்க? அதாவது நீட்டு வேண்டாம், புதிய கல்விக் கொள்கை வேண்டாம், இன்னும் என்னெல்லாம் நல்லது மக்களுக்கு நல்லதான திட்டங்கள் modi அரசாங்கத்திலிருந்து வருதோ அது அத்தனையுமே வந்து வேண்டாம். சல்மா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வந்து 5 பிள்ளைகளை மானபங்கம் பண்ணல, சிதைக்கல, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது அப்படிதானே? போராளினா எல்லாத்தையும் குரல் கொடுத்திருந்தா உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. தப்புன்னா தப்பு, அவ்வளவுதான் சார், அது யாரு பண்ணா என்ன அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களை நாங்க வரவேற்றிருப்போம். அதாவது வந்து கடந்த சில நாட்களாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா நிறைய பேர் இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசினவங்க எல்லாம் வந்து கோயில் கோயிலா ஏறி இறங்குறாங்க. ஒரே காரணம் கங்குவாவுக்கு சங்கு ஊதுனது தான். கங்குவாவுக்கு சங்கு ஊதுனதின் காரணமாக tamilnadu ல இந்துக்கள் உணர்வு பெற்றுட்டாங்க, இந்துக்கள் விழித்து கொண்டார்கள். இனிமே வந்து இங்க அரசியலும் சரி சினிமாவும் சரி பண்ண முடியாது, இந்துக்களை பகைச்சிட்டு எதுவுமே இங்க நடத்த முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை தமிழகத்துல உருவாகிருக்கு. நாம இந்துக்காரன் நம்புறோமோ இல்லையோ, thirumavalavan நம்புறார். ஜோதிகாவினுடைய கணவர் இருக்கார் பாருங்க, சூர்யா, அவர் நம்புறார். சிவகுமார் நம்புறார். மு க stalin சின்னமேளம் அவர்கள் நம்புகிறார். இதுதான் இன்னைக்கு உள்ள உண்மையான நிலவரம். இதுதான் பாருங்க, நீங்க நல்லா யோசித்து பாருங்க. முழுக்க முழுக்க அதாவது இந்து விரோதம், தேச துரோகம், இதையே பேசிட்டு தெரிஞ்சாலும் சூர்யா. அது என்ன போர்வையிலன்னா போராளிங்கிற போர்வையில இதெல்லாம் பண்ணிட்டே இருந்தாங்க. கரெக்டா? முழுக்க முழுக்க விஷத்தை கைக்கிட்டே இருந்தாங்க. அதாவது இந்து விரோதமா இருந்தாலும் சரிதான், ஜெய்பீம் படம் பல தடவை நம்ம சொல்லியிருக்கோம். அதுல வந்து வன்னியர் சமுதாயத்தை முதல் இழிவுபடுத்தி, அப்புறம் வந்து மகாலட்சுமி போட்டோ வச்சு இந்து சமுதாயத்தை இழிவுபடுத்தி, அதை கடைசி வரைக்கும் அதை வாபஸ் வாங்கவே இல்லை, இன்னைக்கு வரைக்கும் வாபஸ் வாங்கல. அந்த தர்மபத்தினி ஜோதிகா வந்து தஞ்சை பெரிய கோயில உண்டியல்ல நீங்க எதுக்கு பணம் போடுறீங்க, அதை வந்து நீங்க ஆஸ்பத்திரி கொடுங்க, இவ்வளவு பெரிய கோயிலெல்லாம் எதுக்கு கட்டுறீங்க, அதுக்கு நீங்க ஆஸ்பத்திரி கட்டுங்க. ஆனா உண்மையிலேயே வந்து அந்த இடத்துல எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துச்சு, ஒரு சிந்தனை எனக்கு வந்துச்சு. இந்த அம்மா தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனாங்களாமா. போனா நீங்க வந்து அங்க என்ன நீங்க சொல்லியிருக்கணும், என்ன நீங்க புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கு, என்ன நீங்க சொல்ல, அதாவது அங்க பார்த்ததுல நீங்க என்ன புரிஞ்சிருக்கணும் முக்கியமா அப்படின்னா, தஞ்சை பெரிய கோவில் அது சிவன் கோவில். அந்த கோவில்ல அதாவது சிவனுக்கு, அதாவது அந்த சிவன் கருவறை பக்கம் வரைக்கும் போய் பெண்கள் வழிபடுகிறார்கள், பெண்களை அனுமதிக்கிறார்கள், பூவும் பொட்டும் வச்சு மரியாதையா அவங்களும் போய் சாமி தரிசனம்லாம் பண்றாங்க. ஆனா நான் சார்ந்த முஸ்லிம் மதத்துல மசூதி பக்கமே பெண்களை விடமாட்டேங்கிறாங்க. ஆடா, இத மாதிரி நீங்க இந்து மதத்தை மாதிரி என்னைக்கு தான் நீங்க முஸ்லிம் மதத்திலையும் வந்து பெண்களை மசூதியில அனுமதிப்பீங்களோ, எங்களுக்கு என்னைக்கு தான் அந்த சாமி கும்பிடக்கூடிய அல்லாவை மசூதியில போய் வழிபடக்கூடிய உரிமையை தருவீங்களோ தெரியலையே இதை நீங்க சொல்லியிருக்கணும். இதெல்லாம் கரெக்டான பாயிண்டா இருந்திருக்கும். இந்த கோயிலெல்லாம் வந்து எல்லா பெண்களும் சுதந்திரமா அவங்க போறாங்க, வழிபடுறாங்க, மங்களகரமா போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை பார்க்கும்போது எனக்கு மனம் வேதனையா இருக்கு. உங்களுடைய மதத்துல இப்படியெல்லாம் இருக்கு இந்து தர்மத்துல, ஆனா எங்களுடைய மதத்துல பெண்களை இப்படியெல்லாம் ஒதுக்கி வச்சு விட்டாங்களே அப்படிங்கிற வேதனை எனக்கு வந்துச்சுன்னு நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா அது வந்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதா இருக்கும். அது ஒரு பெரிய புரட்சியா உருவாக்குற வகையில இருந்திருக்கும். முஸ்லீம் பெண்களுக்காக நீங்க குரல் கொடுக்குறீங்க அப்படிங்கிற வகையில் அதை அமைஞ்சிருக்கும். நம்ம எல்லாம் வரவேற்றிருக்கலாம். ஆனா என்ன பண்ணாங்க, நீங்க அங்க உண்டியல பணம் போடாங்க, இந்த மாதிரி கோயிலெல்லாம் கெட்டாதுங்க, ஏன் மசூதி கட்டாதுங்கன்னு சொல்ல வேண்டியது தானே? மசூதியெல்லாம் இடிச்சிருங்க, அதில் 4 பள்ளிக்கூடத்தை கட்டி விடுங்க, 4 ஆஸ்பத்திரியை கட்டி விடுங்க சொல்ல வேண்டியது தானே? நீங்க சார்ந்த மதத்தை பத்தி பேசுறதா உங்களுக்கு உரிமை அதிகம். இன்னைக்கு வரைக்கும் நீங்க அந்த வழிபாட்டுல கரெக்டா இருக்கீங்க, முஸ்லீம்ங்கிறதுல தெளிவா இருக்கீங்க. உதாரணத்துக்கு இப்போ வந்து இந்த படம் கங்குவா படம் அடி வாங்கின உடனே அங்கேருந்து மும்பையில இருந்து ஃப்ளைட்டு பிடிச்சி சென்னைக்கு வந்து சென்னையில இருந்து கோயிலுக்கு நடக்க ஆரம்பிச்சாரு உங்க மாப்பிள்ளை சூர்யா. ஆனா சூர்யா அங்க போய் சாமி கும்பிட்டாரு, கூட போனது யாரு? உங்க பிள்ளைகள் போச்சுதா? இல்ல நீங்க போனீங்களா? இல்ல, சிறுத்தை சிவா போனார், டைரக்டர் போனார், அப்படிதானே? என் பொண்டாட்டி நீங்க எங்க போனீங்க? ரொம்ப அதை விட அலுவல் ரொம்ப முக்கியமான வேலை இருந்துச்சோ? நீங்க ஒரு முஸ்லீம்ங்கிறனால அந்த முஸ்லீம் இதுல கரெக்டா நீங்க இருக்கீங்க. அப்படின்னா நீங்க இந்து மதத்தை சீண்டதை தப்பு தானே, பண்ணிருக்க கூடாது இல்ல, தேவையில்லாத வெட்டி வேலை தானே பார்த்தீங்க. இதெல்லாம் பார்த்துட்டு பொறுமையா இருந்தாங்க. இவ்வளவு நேரம் காத்திருந்தோம், இப்ப சரியா வச்சு கஞ்சி காய்ச்சிட்டோம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதனால இப்போ அதனுடைய பாதிப்பு தாக்கத்தினால என்னமோ வந்து இந்துக்களை பகைத்தால் சினிமாக்காரங்க அவ்வளவு பேருமே இதை புரிஞ்சுக்கிட்டாங்க. அதனாலதான் அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, tamil திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்திலிருந்து கூட அறிக்கை விடும்போது தனிநபரை நீங்க வந்து இது பண்ண, தனிநபரை அவன் வேலையை பார்த்துட்டு போறான், எவன் என்ன கேட்க போறான்? நீங்க வந்து இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசும்போது தானே உங்களுக்கு மேல கோபம் வருது. அதுவும் வந்து யாரும் அடிக்க பிடிக்க ஒன்றும் செய்யலையே, படம் பார்க்கல அவ்வளோதானே, அது அவன் உரிமை தானே. நான் தேட்டரில் போய் படம் பார்க்க மாட்டேன் சார், ஏன் உரிமை? நான் தேட்டரில் போய் படம் பார்ப்பேன் சார், ஒரு குறிப்பிட்ட நடிகர் படத்தை, அது ஏன் உரிமை? நீங்க எப்படி இந்த படத்தை பார்க்காதுங்க, இந்த படத்தை பார்க்கணும்னு நீங்க எப்படி பாடம் நடத்துவீங்க? அது என்னுடைய சர்வ உரிமை எனக்கு இருக்கு, சுதந்திரம் எனக்கு இருக்கு, நான் அதை முடிவு பண்ணிடுவேன். அதை நீங்க ப்ரொடியூசர் கவுன்சிலும் முடிவு பண்ண முடியாது, எந்த கொம்பனும் அதை வந்து முடிவு பண்ண கூடாது, தப்பு. அது சுதந்திர india இது, இங்க எல்லாத்துக்கும் ஜனநாயக கடமை, ஜனநாயக உரிமை இருக்குங்க. சரி, இதுல வந்து அதே மாதிரி தான் வந்து இறங்குனாங்க. எல்லாரும் களத்துல இருந்து நீங்க இந்த மாதிரிலாம் பண்ணாதுங்க, நீங்க வந்து முதலாவது வந்தவன் வந்து சொல்லுவோம், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கும், படத்தை என்ன இளவன் இருக்கட்டுங்க, எந்த மதத்தை நீங்க இழிவுபடுத்தீங்க? இந்த நீட்டுல இருந்து ஆரம்பிச்சு எல்லாமே திமுகவுக்கு நீங்க கொத்தடிமை வேலை பார்க்கறதா சேர, நீங்க கட்சியிலே சேர்ந்து நீங்க கட்சியில தான் இருக்கீங்க, நீங்க அதுல ஒரு பொறுப்பு எடுத்து நீங்க உங்க பாட்டுக்கு பேசிட்டு போகலாம், யாரும் கேட்க மாட்டாங்க சார். அது வேற, விட்டுட்டு போயிருவாங்க. ஆனா நீங்க அங்க இருந்துட்டு இங்க சீண்டும் போது தான் பிரச்சனை. நீங்க வந்து ஒரு நடிகருங்கிற பேர்ல அந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி, அந்த நடிகருங்கிற ஒரு கதாநாயகருங்கிற ஒரு அந்தஸ்தை பயன்படுத்தி மக்கள் மத்தியில வந்து அந்த மேடையை பயன்படுத்தி இந்துக்களை இழிவுபடுத்தும் போது, இந்த நாட்டுக்கு விரோதமா கருத்துக்களை கக்கும் போது தான் பிரச்சனை வருது. நீங்க என்ன சொல்லிட்டு இருந்தீங்க? tamil tamil தமிழ்னு கூவிட்டு இருந்தீங்க. ஆனா உங்க பிள்ளை தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல கொண்டு உங்க பிள்ளைகளை வந்து மும்பையில கொண்டு போய் படிக்க வச்சுட்டு இருக்கீங்க. தமிழே இல்லாத பள்ளிக்கூடத்துல கொண்டு போய் படிக்க வச்சுட்டு இருக்கீங்க.
சரிதானே? என் பிள்ளைகளுக்கு வந்து இங்க கல்வி சரியில்லை, அதனால நான் மும்பைக்கு போறேன்னு சொன்னீங்க. அப்புறம் tamilnadu ல தமிழக இதுல வந்து கல்வி திட்டம் சரியில்லைன்னு தானே அர்த்தம். அதைத்தானே நீங்க சொல்லியிருக்கணும். நீட்ல பிள்ளைகள் அதிகமா பாஸ் ஆகலைன்னா தமிழகத்துல கல்வி திட்டத்தை உயர்த்துங்கன்னு தானே நீங்க சொல்லியிருக்கணும். அதை stalin கார்கிட்ட நீங்க சொல்லி நேரடியாகவே நடைமுறைப்படுத்திருக்க வேண்டியது தானே. மத்திய அரசு கல்வி திட்டத்தை நீங்க நடைமுறைப்படுத்துங்க, அதனால மாணவிகள் எல்லாம் படிச்சு முன்னேறட்டும், ஏழை பாழைகளெல்லாம் மேல வரட்டும், இந்த சர்வதேச தரத்துல உயரட்டும்னு தானே நீங்க சொல்லியிருக்கணும். அப்படி சொன்னீங்களா? சொல்லலை. நீங்க என்ன பண்ணுனீங்க? அதாவது நீட்டு வேண்டாம், புதிய கல்விக் கொள்கை வேண்டாம், இன்னும் என்னெல்லாம் நல்லது மக்களுக்கு நல்லதான திட்டங்கள் modi அரசாங்கத்திலிருந்து வருதோ அது அத்தனையுமே வந்து வேண்டாம் வேண்டாம். ஏன்னா திமுகவுக்கு கொத்தடிமை வேலை பார்க்கணும். திமுகவை ஆட்சியில் அமர்த்தின உடனே நிறைய பாம்பேல போய் உட்கார்ந்துட்டீங்க. அதாவது வந்து அதுக்கு பிறகு தமிழகம் வந்து அப்படியே பூரண அமைதி ஆகி போச்சு. அப்படி தானே? இது டாக்டரை வந்து ஆஸ்பத்திரியில வச்சு வெட்டலை, ஆசிரியை வந்து வகுப்பறையில கொலை பண்ணலை, அது பிறகு வந்து வக்கீலை வந்து கோர்ட் வாசல்ல வச்சு வெட்டலை, அவரை வந்து உழைச்சி சாப்பிடுவாங்க பாருங்க, சின்ன சின்ன வியாபாரம் பண்ணி சாப்பிடுவாங்க பாருங்க, அவங்கள தெருவில் போட்டு வெட்டி கொல்லலை. இதெல்லாம் tamilnadu ல நடக்கல, கற்பழிப்பே நடக்கல. சல்மா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல்ல வந்து 5 பிள்ளைகளை மானபங்கம் பண்ணல, சிதைக்கல. இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, அப்படிதானே? போராளினா எல்லாத்துக்கும் குரல் கொடுத்துருந்தா உங்களை யாரும் கேட்க மாட்டாங்க. தப்புன்னா தப்பு, அவ்வளவுதான் சார், அது யாரு பண்ணா என்ன அப்படின்னு எடுத்தீங்கன்னா உங்களை நாங்கள் வரவேற்றிருப்போம். நீங்க செலக்டிவா இந்துக்களுக்கு எதிரான பிரச்சனை, தேசத்துக்கு துரோகமான பிரச்சனை, இதை மட்டுமே நீங்க பண்ணிட்டு தெரிஞ்சீங்க. அதனால கரெக்டாக மாட்டினீங்க. குறிப்பாக ஜெய்பி படத்தில் நீங்க பண்ண வேலையெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பான இதாக கொடுத்தீங்க. அப்படியே இந்து மதத்தை இழிவுபடுத்தணுங்கிறதுக்காக வேண்டி அந்த படத்தை கையில் எடுத்தீங்க. இந்து மதத்துல வந்து ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்காக வேண்டி அந்த மிஷினரி கும்பலுடைய கைப்பாவையாகவே அப்பட்டமா நீங்க செய்தீங்க. இதெல்லாம் செய்துவிட்டு கடைசியில் அதில் கும்ப அந்த பின்னாடி இருந்த கேலண்டரை கூட நீங்க கடைசி வரைக்கும் மாத்தலையே. மாத்திக்கிட்டு என்னத்தை வச்சீங்க? மகாலட்சுமி கேலண்டரை கொண்டு வச்சீங்க. இயேசு கிறிஸ்து கேலண்டரை வைக்க வேண்டியதானே? இல்லைன்னா மெக்கா மெதினா படம் போட்ட கேலண்டரை வைக்க வேண்டியதானே? யார் உங்ககிட்ட வந்து குறுக்க வந்து நிக்க போறா? அப்படின்னா கெட்டவனா இருக்க முடியுமே, கிறிஸ்தவனாகவே ஒரிஜினல் கதையில கெட்டவன் இருந்தா, வில்லன் இருந்தா கூட அவனை இந்துக்காரனை மடமாத்தம் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். எவ்வளவு பெரிய விஷம்! இதைத்தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் அவ்வளவு பிரச்சனை வந்த பிறகு நீங்க உங்க அடுத்த படத்துக்கு என்ன டைட்டில் வச்சீங்க? எதற்கும் துணிந்தவன் சாவுங்க, அவ்வளவுதான், ஊத்திட்டாங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னா இந்துக்கள் மத்தியில ஒரு புரிதல் வந்திருக்கு, ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கு. அதனால சூர்யா படம் வந்து பெரிய மெகா பட்ஜெட்ல எடுத்த படம் வந்து அவுட் ஆகி போச்சுது, அது வந்து வாஷ் அவுட் ஆகி போச்சுது, அற்று புலாப் ஆகி போச்சுது. திட்டமிட்டே அதை வந்து தோக்கடிக்க வச்சாங்க, அந்த படத்தை காலி பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நீங்க நம்புறீங்க. நான் முழுக்க அப்படி நம்பலை, நான் நம்பலை அப்படி. அதுவும் ஒரு காரணம்னு தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் முழுக்க முழுக்க திட்டமிட்டே பண்ணிட்டாங்க நீங்க நம்புறீங்க. உங்க நம்பிக்கையை நானும் ஏத்துக்கிறேன். இதுதான் வந்து இதுக்கு முன்னாடி உங்களுடைய நிறுவனம், இதே ஸ்டுடியோ ஸ்கிரீன் நிறுவனம் தயாரித்த தங்கலான் படத்தையும் அப்படியே தொங்க விட்டுட்டு போயிட்டாங்க. சரிதானே? அதுல முக்கால்வாசி இதுதான் காரணம். ப ரஞ்சித்தினுடைய அந்த மோசமான அரசியல் தான் வந்து அதுக்கு முழுக்க முழுக்க காரணமாக அமைஞ்சுது. அதான் நான் வேற எந்த படத்துல என்ன குறை கண்டுபிடிச்சிங்க சொல்லுங்க?
குறைன்னு சொன்ன குறை எல்லா படத்துலையும் குறை இருக்கும், நிறைய இருக்கும். அதை தாண்டி அந்த படம் ஓடும்ல. சியான் விக்ரமுக்காக வேண்டியாவது ஓடும்ல அந்த படம். அவருடைய நடிப்புக்காக வேண்டியாவது அந்த படத்தை எல்லாரும் பார்த்துருப்பாங்கல்ல. ஒரு வித்தியாசமான நடிப்பு, ஒரு பிரம்மாண்டமான ஒரு இது வந்திருக்கு, ரொம்ப நாள் உழைச்ச ஒரு படம் அப்படிலாம் சொல்லி அதை பார்த்துருப்பாங்கல்ல. அதுவும் இதுவும் ஒரே தராசு தான். அதில் வந்து சியான் விக்ரமனுடைய நடிப்பு அவ்வளோ வீணாக போச்சு. அதை எவனும் நிராகரிச்சனால அது வந்து அவ்வளோ உழைப்பை போட்டு எதுக்கும் புரோஜனம் இல்லாமல் போச்சுது. உங்கள் தயாரிப்பு தான். அதே மாதிரி தான் இப்போ சூர்யாவோட நடிப்பு பிரமாதமாக நடிச்சிருக்காரு. யாரும் குறை சொல்லலையே, யாருமே அந்த நடிப்பை பற்றி யாருமே சொல்லல. எல்லாரும் குறை சொன்ன அத்தனை பேருமே சூர்யாவுடைய நடிப்பை பாராட்டி தானே பேசியிருக்காங்க. ஏன் வீணா போச்சுது? ஏன் அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துச்சு? எந்த படத்துக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் படத்துக்கு கூட இவ்வளவு நெகட்டிவ் ட்ரோல் வரலையே, நெகட்டிவாக இவ்வளவு தூரம் பேசப்படலையே. அந்த அளவுக்கு பேசுனாங்கன்னா காரணம் என்ன? உங்களுடைய செயல், நடவடிக்கை, உங்க நடவடிக்கை, உங்க தர்ம பத்தினுடைய நடவடிக்கை சரியில்லாதனால இதை பண்ணாங்க. குறிப்பாக இந்துக்களை சீண்டு நீங்க மாட்டிக்கிட்டீங்க. இப்ப இந்துக்களை திருப்திப்படுத்தணும், அவங்களை வந்து நானும் இந்து தானே காணிக்கணும் நான் அப்படிங்கிற நோக்கத்துல நீங்க இப்ப வந்து கோயில் கோயிலா ஏறி இறங்குறீங்க. இதானே உண்மை.